ஹாய் குட்டீஸ், சந்தோஷமாக இருக்கிறீங்களா? மறுபடியும் உங்களை நாங்கள் பார்ப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போ எல்லாரும் இணைந்து நம்ம கண்களை மூடி ஜெபிச்சுட்டு இன்றைக்கு ஏசப்பா அவங்க கூட நிறைய காரியங்களை பேச போகிறாங்க. ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்த போகிறோம். நம்ம எல்லாரும் இணைந்து கண்களை மூடி ஜெபிப்போமா? எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளோடு ஆண்டவரே உம்முடைய வசனத்தை பேசவும் உம்மை பற்றி சொல்லவும் எங்களுக்கு தந்த ஆண்டவரே இந்த ஸ்லாக்கியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இதை பார்க்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் ஆண்டவர் அதை மாற்றி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Okay, super. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஓகே, இப்போ நம்ம எல்லாரும் இணைந்து ஒரு புதிய பாடல்லாம் நான் வந்து கற்றுத்தரேன். ஏசப்பா வந்து எனக்கு ஆண்டவருடைய கிருபையினால் இந்த பாடலை தந்தார். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாரும் இணைஞ்சு பாட போகிறோம். ஓகேவா? அக்கா, நான், அப்புறம் நம்ம வந்து எல்லாரும் இணைஞ்சு பாட போகிறோம். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து நம்ம பாட போகிறோம். குறை சொல்ல மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம், யாரையும் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், குறை சொல்ல மாட்டோம். ஓகேவா? நீங்கள் இன்னிலேருந்து யாரையும் குறை சொல்லக்கூடாது, குற்றப்படுத்தக்கூடாது. நம்ம யார்? ஏசப்பா அவங்க பிள்ளைங்க. சரியா? நம்ம எல்லாரும் இணைந்து இந்த பாடலை பாடுவோமா? ஓகே, எல்லாரும் கைத்தட்டுவோமா? குறை சொல்ல மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம், யாரையும் நாங்கள் இன்னிலேருந்து குறை சொல்ல மாட்டோம்னு சொல்லி நம்ம எல்லாரும் பாட போகிறோம். கைகளை தட்டி சேர்ந்து பாடுங்க. ஓகேவா? குறை சொல்ல மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம், யாரையும் குற்றப்படுத்த மாட்டோம். குறை சொல்ல மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம், யாரையும் குற்றப்படுத்த மாட்டோம். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொன்னது நியாயப்பிரமாணம். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொன்னது நியாயப்பிரமாணம். உன்னை நீ நேசி பிறரையும் நேசி என்று சொன்னது புதிய பிரமாணம். உன்னை நீ நேசி பிறரையும் நேசி என்று சொன்னது புதிய பிரமாணம். குறை சொல்ல மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம், யாரையும் குற்றப்படுத்த மாட்டோம். குறை சொல்ல மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம், யாரையும் குறை சொல்ல மாட்டோம். சத்துருக்களை சிநேகி என்றாரே, சிலுவையிலே காட்டி தந்தாரே. சத்துருக்களை சிநேகி என்றார்,
சிலுவையிலே காட்டி தந்தாரே.
தூஷித்தவர்களை நேசிக்கும் இயேசு உன்னையும் நேசிக்க சொன்னார். தூஷித்தவர்களை
நேசிக்கும் இயேசு உன்னையும் நேசிக்க சொன்னார்.
குறை சொல்ல மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம், யாரையும் குற்றப்படுத்த மாட்டோம். குறை சொல்ல மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம், யாரையும் குற்றப்படுத்த மாட்டோம். Okay okay okay, super super. எல்லாருமே சூப்பராக பாடினீங்க. ஒருக்கா கூட பாடுவோமா? Are you ready? எத்தனை பேர் ரெடியாக இருக்கிறீங்க? ஓகே, எல்லாரும் இணைஞ்சு ஒருக்கா கூட பாடுவோம். அப்புறம் இன்னொரு பாட்டு ஆக்ஷனோட நாங்கள் உங்களுக்கு சொல்லித் தர போகிறோம். அப்புறம் நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து ஆக்ஷன் பண்ணணும். ஓகேவா? எத்தனை பேர் ரெடியாக இருக்கிறீங்க? கை வைத்துங்க. ஓகே, சூப்பர் சூப்பர். எல்லாம் சேர்ந்து பாடுவோமா? ஓகே, ரெடி, 1 2 3 கோ. குறை சொல்ல மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம், யாரையும் குறை சொல்ல மாட்டோம், குறை சொல்ல மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம், யாரையும் குறை சொல்ல மாட்டோம். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொன்னது நியாயப்பிரமாணம். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொன்னது நியாயப்பிரமாணம். உன்னை நீ நேசி பிறரையும் நேசி என்று சொன்னது புதிய பிரமாணம். உன்னை நீ நேசி பிறரையும் நேசி என்று சொன்னது புதிய பிரமாணம். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொன்னது நியாயப்பிரமாணம். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொன்னது நியாயப்பிரமாணம். உன்னை நீ நேசி பிறரையும் நேசி என்று சொன்னது புதிய பிரமாணம். உன்னை நீ நேசி பிறரையும் நேசி என்று சொன்னது புதிய பிரமாணம். குறை சொல்ல மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம், யாரையும் குற்றப்படுத்த மாட்டோம். குறை சொல்ல மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம், யாரையும்
குற்றப்படுத்த மாட்டோம்.
சத்துருக்களை சிநேகி என்றாரே, சிலுவையிலே காட்டி தந்தாரே. சத்துருக்களை சிநேகி என்றாரே, சிலுவையிலே காட்டி தந்தாரே. துசித்தவர்களை நேசிக்கும் இயேசு உன்னையும் நேசிக்க சொன்னார். துசித்தவர்களை நேசிக்கும் இயேசு உன்னையும் நேசிக்க சொன்னார். குறை சொல்ல மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம், யாரையும் குறை சொல்ல மாட்டோம், குறை சொல்ல மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம், யாரையும் குறை சொல்ல மாட்டோம். அல்லேலூயா. ஓகே, சாங் பிடிச்சிருக்கா? ஓகே, புதிய ஒரு பாடல் கூட நம்ம படிக்க போகிறோம். அக்கா இப்போ ஆக்ஷன் பண்ணுவாங்க, நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ஆக்ஷன் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு அக்கா ஆக்ஷன் பண்ணும்போது நீங்கள் பார்க்கணும். வந்து இந்த பாடலை நம்ம பாடி பார்க்கணும். அதுக்கப்புறம் நீங்களும் சேர்ந்து வந்து ஆக்ஷன் பண்ணணும். ரெடியாக இருக்கிறீங்களா? எத்தனை பேர் ரெடியாக இருக்கிறீங்க? ஓகே, நிறைய பேர் ரெடியாக இருக்கிறீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த பாடலை பாட போகிறோம். இந்த பாடலை ஆண்டவர் கிருபையை எனக்கு தந்தார்.
அவங்க முன்னால் இதை பாட வைப்பதற்கு கர்த்தர் தந்த கிருபைக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்போ இந்த பாடலை நாங்கள் பாடுகிறோம். நீங்கள் கவனிக்கணும், அக்கா ஆக்ஷன் பண்ணுவாங்க, அடுத்தது நீங்கள் வந்து சேர்ந்து ஆக்ஷன் பண்ணணும். ஓகேவா? இப்போ எல்லாரும் சேர்ந்து நம்ம பாடுவோம். ரெடி, 1 2 3 கோ. கை தட்டுவோமா? எல்லாரும் கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டணும். Okay, super super super. எல்லாரும் கை தட்டுங்க. ஏசப்பாவின் பிள்ளை நாங்க, இனிமே சண்டை பண்ண மாட்டோம், சவால் விட மாட்டோம். ஏசப்பாவின் பிள்ளை நாங்க, இனிமே சண்டை பண்ண மாட்டோம், சவால் விட மாட்டோம். ஏசப்பாவின் பிள்ளை நாங்க. அன்பு பண்ண சொல்லி தந்த ஏசப்பாவை ஃபாலோ பண்ணுவோம். அன்பு பண்ண சொல்லி தந்த ஏசப்பாவை ஃபாலோ பண்ணுவோம். வம்பு பண்ண தூண்டும் சாத்தான என்றுமே எதிர்த்திடுவோம். வம்பு பண்ண தூண்டும் சாத்தான என்றுமே துரத்திடுவோம். நாங்க ஏசப்பாவின் பிள்ளை நாங்க, இனிமே சண்டை பண்ண மாட்டோம், சவால் விட மாட்டோம். ஏசப்பாவின் பிள்ளை நாங்க, இனிமே சண்டை பண்ண மாட்டோம், சவால் விட மாட்டோம். ஏசப்பாவின் பிள்ளை நாங்க. வேதம் வாசிப்போம், தினமும் வாசிப்போம், வேதம் சொல்லும் பாதையில் நடப்போம். வேதம் வாசிப்போம், தினமும் வாசிப்போம், வேதம் சொல்லும் பாதையில் நடப்போம். சமாதான காரணர் இயேசுவையே என்றுமே பின்பற்றுவோம். சமாதான காரணர் இயேசுவையே என்றுமே பின்பற்றுவோம். நாங்க ஏசப்பாவின் பிள்ளை நாங்க, இனிமே சண்டை பண்ண மாட்டோம், சவால் விட மாட்டோம். ஏசப்பாவின் பிள்ளை நாங்க, இனிமே சண்டை பண்ண மாட்டோம், சவால் விட மாட்டோம். ஏசப்பாவின் பிள்ளை நாங்க. பழைய வாழ்க்கையை களைந்திடுவோம், புதிய வாழ்க்கையை பெற்றிடுவோம். பழைய வாழ்க்கையை கலந்திடுவோம், புதிய வாழ்க்கையை பெற்றிடுவோம். இயேசு கிறிஸ்துவின் சீசனாய் என்றுமே வாழ்ந்திடுவோம். இயேசு கிறிஸ்துவின் சீசனாய் என்றுமே வாழ்ந்திடுவோம். நாங்க ஏசப்பாவின் சீசனுங்க, நாங்க ஏசப்பாவின் சீசனுங்க. இனிமே சண்டை பண்ண மாட்டோம், சவால் விட மாட்டோம். ஏசப்பாவின் பிள்ளை நாங்க, இனிமே சண்டை பண்ண மாட்டோம், சவால் விட மாட்டோம். ஏசப்பாவின் பிள்ளை நாங்க.
Okay, super. எத்தனை பேருக்கு இந்த பாட்டு பிடிச்சிருக்கு? ஓகே, இப்போ எல்லாரும் சேர்ந்து ஆக்ஷன் பண்ண போகிறோம். நீங்களும் ஆக்ஷன் பண்ணணும், ஓகேவா? இப்போ அக்கா பண்ணுவாங்க, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணணும். நம்ம ஏசப்பாவின் பிள்ளைங்க, அப்படி தானே? எத்தனை பேர் சண்டை போட்டுருக்கிறீங்க? சவால் விடுவீங்களா? என்னன்னு சொல்லணும், என்ன, நான் ஏசப்பாவின் பிள்ளை, இனி நான் சண்டை போட மாட்டேன், சவால் விட மாட்டேன், நான் ஏசப்பாவின் பிள்ளைன்னு சொல்லி நம்ம எல்லாரும் சேர்ந்து பாட போகிறோம். ஏசப்பாவின் பிள்ளை நாங்க, இனிமே சண்டை பண்ண மாட்டோம், சவால் விட மாட்டோம். ஏசப்பாவின் பிள்ளை நாங்க, இனிமே சண்டை பண்ண மாட்டோம், சவால் விட மாட்டோம். ஏசப்பாவின் பிள்ளை நாங்க. அன்பு பண்ண சொல்லி தந்த ஏசப்பாவை ஃபாலோ பண்ணுவோம். அன்பு பண்ண சொல்லி தந்த ஏசப்பாவை ஃபாலோ பண்ணுவோம். வம்பு பண்ண தூண்டும் சாத்தான என்றுமே எதிர்த்திடுவோம். வம்பு பண்ண தூண்டும் சாத்தான என்றுமே எதிர்த்திடுவோம். நாங்க ஏசப்பாவின் பிள்ளை நாங்க, நாங்க ஏசப்பாவின் பிள்ளை நாங்க. இனிமே சண்டை பண்ண மாட்டோம், சவால் விட மாட்டோம். ஏசப்பாவின் பிள்ளை நாங்க. இனிமே சண்டை பண்ண மாட்டோம், சவால் விட மாட்டோம். ஏசப்பாவின் பிள்ளை நாங்க. வேதம் வாசிப்போம், தினமும் வாசிப்போம், வேதம் சொல்லும் பாதையில் நடப்போம். வேதம் வாசிப்போம், தினமும் வாசிப்போம், வேதம் சொல்லும் பாதையில் நடப்போம். சமாதான காரணர் இயேசுவையே என்றுமே பின்பற்றுவோம். சமாதான காரணர் இயேசுவையே என்றுமே பின்பற்றுவோம். நாங்க ஏசப்பாவின் பிள்ளை நாங்க, இனிமே சண்டை பண்ண மாட்டோம், சவால் விட மாட்டோம். ஏசப்பாவின் பிள்ளை நாங்க, இனிமே சண்டை பண்ண மாட்டோம், சவால் விட மாட்டோம். ஏசப்பாவின் பிள்ளை நாங்க. பழைய வாழ்க்கையை களைந்திடுவோம், புதிய வாழ்க்கையை பெற்றிடுவோம். பழைய வாழ்க்கையை களைந்திடுவோம், புதிய வாழ்க்கையை பெற்றிடுவோம். இயேசு கிறிஸ்துவின் சீசனாய் என்றுமே வாழ்ந்திடுவோம். இயேசு கிறிஸ்துவின் சீசனாய் என்றுமே வாழ்ந்திடுவோம். நாங்க ஏசப்பாவின் சீசனுங்க, நாங்க ஏசப்பாவின் சீசனுங்க. இனிமே சண்டை பண்ண மாட்டோம், சவால் விட மாட்டோம். ஏசப்பாவின் சீசனுங்க.
இனிமே சண்டை பண்ண மாட்டோம், சவால் விட மாட்டோம், ஏசப்பாவின் சீசனுங்க. ஓகே, குட் குட் குட். நீங்கள் சூப்பராக பண்ணிட்டீங்க. இப்போ நம்ம ஆராதனை நேரத்துக்குள்ளே போக போகிறோம். இப்போ நம்ம மத்தியில் ஹெலன் ஆண்டி வந்து உங்களை ஆராதனைக்குள்ளே நடத்துவாங்க. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஏசப்பாவை ஆராதிக்கணும்.
ஹாய் குட்டீஸ், இப்போ நம்ம வந்து ஏசப்பாவுக்கு நன்றி சொல்ல போகிறோம். ஏசப்பா நம்ம வாழ்க்கையில் பெரிய காரியத்தெல்லாம் செஞ்சுருக்காங்க. இப்போ எல்லாரும் நம்ம கண்களை மூடி ஏசப்பா அவங்களுக்கு அம்மா அப்பா கொடுத்துருக்காங்க. எத்தனையோ பிள்ளைகளுக்கு நம்ம தேசத்தில் அம்மா அப்பா இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. எத்தனையோ பிள்ளைகளுக்கு கண்கள் இல்லை, கால் இல்லை, நடக்க முடியலை. ஒருவேளை நீங்கள் அந்த சூழ்நிலை இருந்தால் கூட ஏசப்பா நமக்கு அம்மா அப்பாவாய் எல்லாத்துக்கும் எல்லாமா இருக்கிறபடினால ஏசப்பாவை நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டபடினாலே நமக்கு எந்த குறையும் இல்லை. இப்போ ஏசப்பா உங்களை இத்தனை இந்த வருஷத்துல கூட ஏசப்பா 8வது மாதத்துக்குள்ளால வர வச்சிருக்காங்க. எல்லாரும் கண்களை மூடி இப்போ ஏசப்பாவுக்கு நன்றி சொல்ல போகிறோம். எல்லாரும் துதிப்போம். ஏசப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த அருமையான வேளையிலும் தகப்பனே உம்முடைய சமூகத்தில் நாங்களும் பிள்ளைகளுமாக வந்து உம்மை துதிக்க ஏசப்பா நீங்கள் செஞ்ச இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி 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 ஆண்டவரே. எங்களுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா இந்த வருடத்துல 8வது மாதத்தை காண செஞ்சதற்காக நன்றி ஆண்டவரே. எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் நல்ல சுகத்தை தந்தீங்களே ஏசப்பா, நன்றி நன்றி ஆண்டவரே. நல்ல தாய் தகப்பனை கொடுத்தீங்களே ஏசப்பா, நன்றி நன்றி ஆண்டவரே. நல்ல கல்வியை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே ஏசப்பா, நன்றி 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 ஆண்டவரே. 8வது மாதத்தை காண செய்ததற்காக நன்றி ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளைகள் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளைகள் விபத்துல மாட்டிக்கொண்டார்கள் ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளைகள் தாய் தகப்பனை இழந்திருக்காங்க ஆண்டவரே. இந்த வருடத்தின் ஆரம்பத்தை கண்ட எத்தனையோ பேர் இல்லை ஏசப்பா. ஆனாலும் சுகத்தோடு பலத்தோடு பாதுகாத்து ஆண்டவரே எங்களையும் பிள்ளைகளையும் பாதுகாத்து உம்முடைய கிருபைக்காக ஆண்டவரே இந்த நேரத்தில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பெரியவர் ஆண்டவரே, உமக்கு நன்றி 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 அப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே.
யெகோவா ஷம்மா
கூடவே
இருக்கின்றீர். யெகோவா ஷம்மா கூடவே இருக்கின்றீர். கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ஷாலோம் சமாதானம் தருகின்றீ. யெகோவா ஷாலோம் சமாதானம் தருகின்றீ. ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு
துதித்திடுவே. நல்ல தகப்பனே, உம்மை சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்க கூடவே இருக்கிறீரே ஆண்டவரே. எங்களுக்கு நல்ல தகப்பனா இருக்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, மட்டுமா இந்த ஆராதனை வேளையில ஏசப்பா நீங்க கூட இருந்ததற்காக நன்றி ஆண்டவரே. உடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி பாட்டு, ஆக்ஷன் சாங், நம்ம ஏசப்பாவுக்கு நன்றியெல்லாம் சொன்னாச்சுல. இப்போ வந்து கதை சொல்ல போகிறேன் அக்கா, ஓகேயா? சரி அக்கா, இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். சரி, ஒரு அண்ணா இருந்தாங்களாம். அந்த அண்ணா வந்து என்ன செஞ்சாங்க, நல்ல பிள்ளையா, ஏசப்பா பிள்ளையா அவங்க வந்து இருந்தாங்களாம். அவங்க தினமும் ஸ்கூலுக்கு போவாங்க, வருவாங்க, நல்ல பிள்ளையா இருந்துட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ட்ரெயில் அந்த இதில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சரியா? அந்த ட்ரெயில் வந்து ட்ராக் அதை வந்து மாத்துற அந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த அண்ணா வந்து நல்லா ஸ்கூலுக்கு போவாங்க, நல்ல பிள்ளையா இருப்பாங்க, அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிவாங்க, நல்ல பிள்ளையா இருந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரே ஆசையாம், அவங்க அப்பா வந்து வேலை செய்ய இடத்த பார்க்க போகணும், அங்கே வந்து என்ன இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு ஒரே ஆசையாம். உங்களுக்கும் அப்படி ஆசை இருக்கும்ல, அப்பா அம்மா வேலை செய்யற இடத்துக்கு அவங்க ஆஃபீஸ்க்கெல்லாம் போய் அவங்க எப்படி வேலை செய்யறாங்க, அங்கே என்ன இருக்கு அப்படியெல்லாம் பார்க்க ஆசை இருக்கும்ல. அதே மாதிரி அந்த அண்ணாவுக்கு வந்து ஒரு ஆசை இருந்தது, அவங்க அப்பா வேலை செய்யற இடத்துக்கு போய் அங்கே என்ன எல்லாம் செய்யறாங்க, அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்கணும்னு அவங்களுக்கு ஒரு பெரிய ஆசை இருந்தது. அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அப்பாட்ட கேட்டுட்டே இருந்தாங்க, அப்பா என்ன கூட்டிட்டு போங்க. அவங்க லீவ் நாள் அப்பா கிட்ட கேட்டுட்டே இருந்தாங்க, அப்பா என்ன கூட்டிட்டு போங்க, உங்க இடத்துல எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும், வேலை செய்யற இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அங்க என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டே இருந்தாங்க, கேட்டுட்டே இருந்தாங்க. ஆனா அவங்க அப்பா சொன்னாங்க, அதெல்லாம் முடியாது, அது ரொம்ப ஆபத்தான இடம், அங்கெல்லாம் ஒன்றும் கூட்டிட்டு போக முடியாது அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டே இருந்தாங்க. இவன் இந்த அண்ணா வந்து என்ன எல்லா லீவ்னாலும் கேட்டுட்டே இருந்தாங்க. சனிக்கிழமை வந்தாலே அந்த அண்ணா கேட்டுட்டே இருந்தாங்க, என்ன கூட்டிட்டு போங்க, நான் கண்டிப்பா வருவேன், என்ன நீங்க கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்களா. அப்ப அவங்க அப்பா வந்து ஒரு நாள் சொன்னாங்க, ஓகே சரி நான் உன்னை கூட்டிட்டு போறேன், உன்னை வந்து இந்த சனிக்கிழமை வந்து நான் வந்து அந்த வேலை பார்க்குற இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போயிட்டு அங்க போனோன்னா அவங்க அப்பா சொன்னாங்களாம், நீ வந்து நான் சொல்லியதை கேட்டு கரெக்டா இருக்கணும், நீ வந்து எங்கேயும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எல்லா இடத்தையும் காட்டி கொடுத்தாங்க. இது இங்க ட்ரெயின் இருக்கு, இங்க டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம் ஃபுல்லா அவங்க அப்பா வந்து காட்டி கொடுத்தாங்களாம். இவங்க இந்த அண்ணாக்கும் ரொம்ப ஹாப்பி, அவங்க அப்பா வேலை செய்ய இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா போய் பாக்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரே சந்தோஷமா இருந்தது. அவங்க அப்பா வேலை செய்ய இடத்த பாக்குறோம், இங்க இந்த அப்பா வந்து ஒவ்வொரு இடத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, என்ஜாய் பண்ணி அந்த இடத்துல பார்த்துட்டே இருந்தாங்களாம். அப்ப அவங்க அப்பா வந்து சொன்னாங்களாம், ஒரு டைம் வந்தோன்னா இப்ப வந்து அப்பாவுக்கு வேலை இருக்கு, நீ வந்து இந்த இடத்த விட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா என்ன செஞ்சிட்டாங்க, ட்ராக் மாத்துறதுக்கு அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. அப்ப வந்து ஒரு ட்ராக் அதை வந்து அதுலதான் ட்ரெயின் போகும், அதுல வந்து ட்ரெயின் அவங்க மாத்தி விடணும், இல்லாம இருந்தா அது வந்து இன்னொரு இடத்துல போய் இடிச்சு அந்த ட்ரெயின் வந்து ஆக்சிடென்ட் ஆயிரும். அந்த ட்ராக்கை மாத்தி விடணும். அப்படி வந்து அவங்க அப்பா வந்து இது பண்ணிட்டு இருக்கும்போது இந்த அண்ணா வந்து என்ன செஞ்சிட்டாங்களாம், அவங்க அப்பா சொன்னதை மீறி இங்கிருந்து பார்த்தா அவங்க அப்பா வேலை செய்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த ட்ராக்லயே போயிட்டாங்களாம். அந்த ட்ராக்ல போயிட்டு அப்பா திடீர்னு வந்து வேலை செஞ்சு அந்த ட்ராக்கை மாத்தும் போது பார்த்தா அந்த பக்கம் பார்த்தா அந்த ட்ரெயின் போக வேண்டிய இடத்துல என்ன செஞ்சிட்டாங்க, அவங்க பையன் நிக்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கும் ஒரே இதாயிட்டு, நான் வந்து இப்ப என்ன பண்ணியதுன்னே அவங்களுக்கு தெரியல. ட்ரெயினை மாத்தி விடாம இருந்தா ட்ரெயின்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, இறந்து போயிடுவாங்க. ட்ரெயினை மாத்தி விட்டா என்ன செஞ்சிரும், அவங்க பையன் வந்து என்ன செஞ்சிருவாங்க, இறந்து போயிடுவாங்க. அப்ப அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த அண்ணாக்கு வேண்டி அவங்க அப்பா வந்து மொத்த ட்ரெயின்ல இருக்கிறவங்களும் இறந்து போகணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சிருவாங்க, ட்ராக்கை மாத்தி விட்டுருவாங்க. அந்த ட்ரெயின் இடிச்சு என்ன செஞ்சிருவாங்க, அந்த அண்ணா வந்து என்ன பண்ணிடுவாங்க, இறந்து போயிடுவாங்க. சரியா? இதே மாதிரிதான் ஏசப்பாவும் நம்ம இந்த உலகத்துல வந்து நமக்காக நம்ம என்ன செஞ்சோம், நம்ம பாவங்களுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரிச்சாங்க. கரெக்டா? நமக்கு வந்து சமாதானம் தர்றதுக்கு வேண்டிதான் என்ன செஞ்சாங்க, தேவன் வந்து நம்ம ஹாப்பியா இருக்கணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏசப்பாவை நம்ம இந்த பூமிக்கு தந்தாங்க. ஏசப்பா என்ன செஞ்சாங்க, நம்ம ஹாப்பியா இருக்கணும், சமாதானமா இருக்கணுங்கிறதுக்காக என்ன செஞ்சாங்க, நம்ம செஞ்ச எல்லா தப்பு மீறுதல்கள் எல்லாம் அவங்க ஏற்றுக்கொண்டு என்ன செஞ்சாங்க, சிலுவையில ரத்தம் சிந்தி மரிச்சாங்க. சரியா? நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது அப்படின்னு பைபிள்ல சொல்லியிருக்குல்ல, அத மாதிரி நமக்கு சமாதானத்தை தரதுக்கு வேண்டி அவர் என்ன செஞ்சாரு, ரத்தம் சிந்தி மரிச்சாரு. ஓகே, இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்கா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஏசப்பா உங்க கூட பேசுனாங்களா? பாடல் பாடினீங்களா? கதை கேட்டிங்களா? ஆராதனை பண்ணீங்களா? ஏசப்பா அவங்க கூட பேசியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வசனத்தை வாசித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். சரியா?
எதுக்கு வசனம் வாசிக்கணும்னா, இந்த வசனத்தின் மூலம் ஏசப்பா நம்ம கூட பேசுவாங்க. நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறீங்க, டெய்லி பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணணும். ஏன் பைபிள் வாசிக்கணும், ஜெபம் பண்ணால் போதுமே நீங்கள் நினைக்கலாம். வேத வசனத்தில் தான் நம்ம எப்படி வாழணும், நம்ம எப்படி இருக்கணும், நம்ம எப்படி வாழ்ந்தா ஏசப்பா நம்மளை ஆசீர்வதிப்பாங்க அப்படின்னு வேத வசனத்தில் தான் ஏசப்பா எழுதி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு வசனத்தை நான் வாசித்து நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல 9வது வசனத்தை வாசித்தா அதுல சொல்லப்பட்டிருக்கு, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். பாருங்க, இந்த வசனம் சொல்லுது, சமாதானம் பண்ணுகிறவங்க பாக்கியவான்கள். யாரெல்லாம் சமாதானம் பண்ணுவாங்க? யாரெல்லாம் சமாதானம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க? ஒருவேளை சமாதானம் பண்ணி கொண்டு இருக்கிற உங்களை பார்த்து நிறைய பேர் சொல்லலாம், நீ என்ன வேஸ்ட்டு, நீ பண்ணியதெல்லாம் தப்பு, நீ சமாதானம் பண்ணக்கூடாது. சமாதானம் பண்ணியதை பார்த்து ஒரு கிண்டல் பண்ணலாம், உனக்கு எதுவுமே தெரியாது, நீ சமாதானம் பண்ணி என்ன இப்போ கண்ட, அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லலாம், நீ சமாதானம் சமாதானம் சொல்றியே, நீ வேஸ்ட்டு அப்படின்லாம் அவன் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலாம். ஆனா ஏசப்பா என்ன சொல்றாங்க தெரியுமா? சமாதானம் பண்ணுகிறவங்க பாக்கியவான்கள். உங்களை பார்த்து ஏசப்பா பாக்கியவான்கள்னு சொல்றாங்க. என்ன பாக்கியம் ஏசப்பா உங்களுக்கு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க தேவனுடைய பிள்ளைகளா இருப்பீங்களா? நான் சமாதானம் பண்ண விரும்பியேன் அப்படின்னா நான் என்ன செய்யணும்? முதலாவது நீங்க ஜெபம் பண்ணணும். ஏசப்பா, நான் நல்ல பிள்ளையா இருக்கணும், நான் யார்கிட்டையும் சண்டைக்கு போகக்கூடாது, நான் யார்கிட்டையும் அடிக்கு போகக்கூடாது, யார்கிட்டையும் நான் பிரச்சனைக்கு போகக்கூடாது, என் ஃப்ரெண்ட்ஸோட நான் சமாதானமா இருக்கணும், எங்க அம்மா அப்பாவோட நான் சமாதானமா இருக்கணும், நான் எங்க கூட இருக்கிற குட்டி தம்பியோட சமாதானமா இருக்கணும், எங்க அக்காவோட நான் சமாதானமா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிற எல்லாரோட நான் சமாதானமா இருக்கணும், எனக்கு நீங்க உதவி செய்யுங்க. ஒருவேளை நீங்க ஜெபிக்கலாம், ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஒருவேளை நீங்க சமாதானம் பண்ணாதபடி உங்க வாழ்க்கையில நிறைய கோபம் உள்ள மனுஷனா நீங்க இருக்கலாம். ஆனா நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா ஏசப்பா என்ன செய்வாங்க தெரியுமா? நீங்க நல்ல பிள்ளையா ஏசப்பா மாத்திருவாங்க. நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமா ஏசப்பா மாத்திருவாங்க. உங்க ஜெபத்துக்கு ஏசப்பா பதில் தருவாங்க. பாருங்க, பைபிள் ஒரு வசனம் இருக்கு, ஏசாயா 53 அதிகாரத்துல 5வது வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் விழுந்தது, அவருடைய தழும்புகளால் நம்ம சுகமாகிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படி தெரியுமா? நமக்கு சமாதானத்தை தருவதற்கு ஏசப்பா சிலுவையில ரத்தம் சிந்தினாங்களா உங்களுக்காக. நீங்க சின்ன பிள்ளையா இருக்கிறீங்க, நீங்க நல்ல பிள்ளையா இருக்கணும்னு சொல்லி ஏசப்பா சிலுவையில ரத்தம் சிந்தினாங்களா? ஏசப்பா உங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டாங்களா? எதற்கு தெரியுமா? உங்களை நல்ல பிள்ளையா மாத்த. அப்ப என்ன நல்ல பிள்ளையா மாத்தணும்னா என்ன செய்யணும்? நீங்க ஏசப்பாட்ட சொல்லணும், ஏசப்பா எங்க இருதயத்துல நீங்க வாசம் பண்ணுங்க, எனக்குள்ள நீங்க வாங்க, என்ன நீங்க மாத்துங்க, என் குணத்தை நீங்க மாத்துங்க. என்னை நீங்க மாத்திட்டீங்கன்னா நல்ல பிள்ளையா மாறிடுவேன். எனக்கு கோவம் வருது, எரிச்சல் வருது, சண்டை வருது, எல்லார்ட்டையும் நான் சண்டை போடுறேன், அவன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சண்டை போடுறேன், எல்லார்ட்டையும் நான் சண்டை போடுறேன், என் குணத்தை மாத்துங்க. நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா ஏசப்பா நிச்சயமா மாத்துவாங்க. பாருங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன தம்பியுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சின்ன சாட்சி சொல்லிட்டு உங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன். பாருங்க, ஒரு சின்ன தம்பி ஒரு முறை பாருங்க, இயேசுடிக்கிறால நடந்த இயேசுடிக்கிற ஊழியம் இருக்குல்ல, அங்க நடந்த ஒரு கேம்புக்கு வந்திருந்தார். அவருக்கு இயற்கையில ரொம்ப கோபம் வரும். சிலர் பாருங்க இயற்கையிலே கோபமா இருப்பாங்க. அப்படி கோபமா இருக்கிறவங்களை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க இல்ல, அவன் வந்து இவன் நல்லா கோபமா இருக்கிறான், இவன் வந்து பயங்கர ஆளு, இவன் எல்லாத்துக்கும் பிரச்சனை பண்ணுவான், யார்கிட்டையும் ஒத்து போக மாட்டான், இவன் பயங்கர ஆளுன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த தம்பியை வந்து ரொம்ப கோவக்காரனால அவனை யாருமே மதிக்க மாட்டாங்க, கோவக்காரன் கோவக்காரன் ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஒரு நாள் பாருங்க, அவங்க அம்மாவுக்கு காலில் அடிபட்டு அந்த கேம்ப்ல ஜோம் பண்ண அவனை கூட்டிட்டு வந்தாங்க. அவனை கூட்டிட்டு வந்தபோது அவங்க வேற வழி இல்லாம ப்ரேயருக்கு வந்துட்டான். இப்ப அவங்க அம்மாவை கொண்டு விடுவான், ப்ரேயர் டைம்ல வெளியே போயிடுவான். எப்பவுமே ஜாலியா இருக்கணும், ஓடணும், விளையாடணும், சண்டை பண்ணணும், எதுக்குமே அவனுக்கு கோபம் தான் வருமா. பாருங்க, இவ்வளவு கோபக்காரனா இருந்த அவனை ஒரு முறை ஏசப்பா சந்திச்சாங்க. எப்ப தெரியுமா? அவங்க அம்மாவை பாருங்க, லாஸ்ட் ப்ரேயர்ல எல்லாரும் ஜோம் பண்ணக்கு வந்து அந்த கேம்ப்ல இருப்பாங்க. இந்த தம்பி கூட அவங்க அம்மா ஜோம் பண்ணுவாங்க, அதை பார்க்க கேம்புக்குள்ள வந்திருக்கிறான். வரும்போது கண்களை மூடி ஒன்னே ஒண்ணு சொன்னாங்களாம், ஏசப்பா நான் ரொம்ப கோபக்காரன், நான் ரொம்ப சேட்டைக்காரன், என்னால வாழ முடியல, நான் நல்ல பிள்ளையா இருக்கதான் எனக்கு ஆசை இருக்குது, ஆனா என்னால முடியல ஏசப்பா, என்னை நீங்க மாத்துங்க ஏசப்பா. பாருங்க, ஒரு சின்ன தம்பியோட ஜெபம். அவன் ஜெபிச்ச உடனே ஏசப்பா அவனுடைய கண்களுக்கு முன்பாய் வந்து நின்றாங்களா. வந்து நின்னாங்களா, சொன்னாங்களா, ஏசப்பா மகனே உனக்கு என்ன வேணும்? அந்த தம்பி என்ன சொன்னான் தெரியுமா? நல்ல பிள்ளையா மாறணும் ஏசப்பா. அப்ப ஏசப்பா சொன்னாங்களா, உன்னை நல்ல பிள்ளையா நான் மாத்திருவேன். அந்த தம்பி சொன்னாங்களா, ஏசப்பா நான் நல்ல பிள்ளையா மாற முடியாது, என்னால எவ்வளவு முயற்சி செஞ்சுட்டேன், நல்ல பிள்ளையா மாறணும்னு இத்தனை வருஷம் எவ்வளவு முயற்சி செஞ்சுட்டேன், எத்தனையோ பேர் சொல்லும் போது எனக்கு வாழணும்னு ஆசை இருக்கும், நல்ல பிள்ளையா இருக்கணும், சண்டை பண்ணக்கூடாது, எல்லார்ட்டையும் ஒற்றுமையா இருக்கணும், எனக்கு ரொம்ப வந்து முயற்சி எடுப்பேன், ஆனா என்னால முடியல ஏசப்பா. ஏசப்பா என்ன சொன்னாங்க தெரியுமா? இனி நீ நினைக்கிற எல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் வந்து எனக்கு வந்து நல்ல பிள்ளைய மாற முடியாது நீ நினைக்கிற, ஆனா என்னால உன்னை மாற்ற முடியும். எப்படி ஏசப்பா மாற்ற முடியும்? உன் இருதயத்தை நான் மாத்திருவேன், உன் வாழ்க்கையை நான் மாத்திருவேன், உனக்குள்ள வந்து அவன் கேரக்டரை நான் மாத்திருவேன், உன் சுவாபத்தை நான் மாத்திருவேன், நீ கோவப்பட மாட்ட, யார்ட்டையும் சண்டை பண்ண மாட்ட, விட்டு கொடுப்ப. நம்ம பாடு நல்லா பாட்டு சண்டை பண்ண மாட்டோம் ஏசப்பா பிள்ளை நாங்க. அது முடியுமான்னு கேட்டா முடியும். நீங்க உங்களை ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஏசப்பாவால முடியும். எல்லாரும் கண்களை மூடுவோமா? இந்த சாட்சியை போல, இந்த வசனத்தை போல ஏசப்பா உங்களை சமாதானம் பண்ணுகிறவங்களா மாத்துவாங்க. நீங்க அநேகருக்கு சமாதானம் பண்ணுவீங்க. உங்க அம்மா அப்பாவுக்குள்ள சண்டை வருதா, நீங்க நல்ல பிள்ளையா இருந்தீங்கன்னா நீங்க சமாதானம் பண்ணுவீங்க. உங்க குடும்பத்துக்கு நீங்க சமாதானம் பண்ணுகிறவங்களா மாறிடுவீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க சமாதானம் பண்ணுகிறவங்களா மாறிடுவீங்க. உங்களை பார்க்கிறவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, இவங்க ரொம்ப நல்லவங்க, ஏசப்பாவுடைய பிள்ளை. எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? இருக்கிற இடத்துல ஏசப்பா என்னையும் மாத்துங்க ஆண்டவரே, எனக்குள்ள ஆண்டவரே பாவம் இருக்குது, எனக்குள்ள சண்டை பண்ணுகிற குணம் இருக்குது, எனக்குள்ள யாரையும் மதிக்காத ஒரு கேரக்டர் இருக்குது, நான் யார்கிட்டையும் சண்டைக்கு போறேன் ஏசப்பா, எல்லார்கிட்டையும் ஆண்டவரை நேசிக்க, எல்லாரையும் மன்னிக்க, எல்லாரும் ஆண்டவர் நான் அன்பு கூற எனக்கு உதவி செய்யுங்க. எல்லா சின்ன பிள்ளைங்களும் ஜெபம் பண்ணுவீங்களா? ஏசப்பா உன்னை தொடுவாரு. நீ ஜெபம் பண்ண உன் கேரக்டரை மாத்திருவாரு. எனக்குள்ள நீங்க வாங்கன்னு ஜெபம் பண்ணனா இன்னைக்கு உனக்குள்ள ஏசப்பா வருவாங்க. உன் பழைய வாழ்க்கை மாறிடும், நீ நல்ல பிள்ளையா மாறிடுவ. எல்லா பிள்ளைகளும் ஜெபம் பண்ணுவீங்களா? என்னை மாத்துங்க ஏசப்பா, என் குணத்தை மாத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாவத்திலிருந்து விடுதலை கொடுங்க, குணங்களை மாத்துங்க, இவங்க சமாதானம் பண்ணுகளை மாத்துங்க. அது மாத்திரமல்ல, இவர்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றும். நல்ல கல்விக்குள்ள ஞானத்தை கொடும் ஆண்டவரே. ஆண்டவரே சுகத்தை கொடும் ஆண்டவரே. அப்பா இவர்கள் பெற்றோர்களுக்கு ஆண்டவரே கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் மாற்றும் ஆண்டவரே. அப்பா இந்த ஜெபத்துல கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறோம். உங்க வல்லமை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல பாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.